இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் சகரியா நாலாவது அதிகாரம் பத்தாவது வசனம். அற்பமான ஆரம்பத்தில் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆரம்பம் அற்பமாக இருக்கலாம், அசால்ட்டாக அதை நினைக்கக்கூடாது. காரணம், முடிவு சம்பூரணம் அப்படின்னு வேதம் சொல்லுது. ஒரு தைரியமான முடிவு, ஒரு வாய்ப்பு எல்லாவற்றையும் மாற்றி போட்டு விடுது. ஒரு நாள் இரவு நீங்கள் எடுக்கிற ஒரு தைரியமான முடிவு, இல்லை ஒரு நாள் உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையையே புரட்டி போட்டு விடக்கூடியதாக இருக்குது. நிறைய நேரங்களில் நாம் இந்த நாள் இப்படி தானே ஆரம்பிச்சிருக்கு, இந்த வாரம் இப்படி தானே ஆரம்பிச்சிருக்கு, இந்த மாதம் இப்படி தானே ஆரம்பிச்சிருக்குன்னு அசால்ட்டாக நினைக்கிறோம். ஆனால் அந்த ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையில் தேவன் செய்கிற பெரிய ஆச்சரியமான காரியம் உங்கள் வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு காரணமாக இருக்குது. நாம் நிறைய பேரை இந்த உலகத்தில் பார்க்குறோம். மோடி நவம்பர் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் எட்டு மணிக்கு ஒரு அறிவிப்பை வெளிவிடுறாரு. ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது அப்படிங்கிறது டிமானிட்டைசேஷன். அன்றைக்கு காலையில் துவங்கும்போது யாருமே இதை நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்கக்கிட்ட கட்டுக்கட்டாக பணம் இருந்திருக்கும். ஆனால் இது இன்றைக்கு ராத்திரிக்குள்ளே செல்லாமல் போக போகுதுன்னு யாருமே நினச்சிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி நீரஜ் சோப்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேயர் ஆகஸ்ட் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி அவரை விளையாட்டு வீரர்கள் மத்தியில் வேணால் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் ஒரே ஒரு த்ரோ எண்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு எட்டு மீட்டர் அவர் எரிஞ்ச உடனே, அது டோக்கியோ ஒலிம்பிக்ஸில் எரிஞ்சி ஒரு கோல்டு மெடல் அவர் தட்டி பறித்த உடனே இந்த நாட்டில் பெரிய ஹீரோவாக்கிட்டார். இதே மாதிரி எத்தனையோ எத்தனையோ பேரோட வாழ்க்கையில் ஒரு நாள், ஒரே ஒரு நாள் அவங்களுக்கு கிடைத்த வாய்ப்பு அவங்கள பெரிய மனிதராக ஆக்கியிருக்குது. வேதத்தில் பார்த்தோம் அப்படின்னா யோசேப்பு ஒரு நாள் சாதாரணமாக தூங்கி முழிக்கிறான். ஆனால் ராஜாவோட சொப்பனத்தை விளக்கம் அளித்ததுனால அன்றைக்கு பிரைம் மினிஸ்டராக ஆகிற அளவுக்கு, அந்த நாட்டின் பெரிய அதிபதியாக ஆகிற அளவுக்கு அவனோட வாழ்க்கை மாறிடுது. எஸ்தரோட விஷயத்துலையும் நம்ம பார்க்குறோம். ஒரே ஒரு நாள் இரவு காரியம் மாறுதலாக முடிகிறது. இப்போ மேய்ப்பர்கள் அங்கே ஆடு மேய்ச்சிட்ருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியாது இன்றைக்கு எவ்வளவு பெரிய சான்ஸ் அவங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு. இயேசு கிறிஸ்து அருமை இரட்சகர் பிறந்திருக்கும் போது அவரை போய் முதன் முதலாக பார்க்கிற வாய்ப்பு அந்த மேய்ப்பர்களுக்கு கிடைக்குது. அவங்க அன்றைக்கு தூங்கி முழிக்கும்போது நமக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு அவங்க நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. இப்படியா நிறைய விஷயங்களை வேதத்துலேயும் நாம் பார்க்குறோம். அப்போது ஒரு மனுஷனுக்கு ஆரம்பம் அற்பமாக இருந்தால் கூட அன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்ட் ஏதாவது ஒரு டெசிஷனோ இல்லை அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு வாய்ப்போ அவங்களுடைய வாழ்க்கையையே புரட்டி போட்டுருது. இன்றைக்கு நீங்கள் இதை கேட்டுட்ருக்கிறீங்க. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலையும் தேவன் அப்பேற்பட்ட ஒரு அற்புதத்தை செய்ய போகிறாரு. நீங்கள் இதை கேட்டுட்ருக்கும்போது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என் தேவன் எனக்காக ஏதாகிலும் செய்வாருங்கிறத விசுவாசிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக தேவன் உங்கள் அற்புதத்தை செய்ய போகிறாரு. நீங்கள் கடனில் சிக்கி தவிச்சிட்ருக்கலாம். உங்கள் கடன் இப்படியே இருக்க போகிறதில்ல. இந்த மாதம் உங்களுக்கு சாதாரணமாக ஆரம்பிச்சிருக்கலாம், இந்த வாரம் உங்களுக்கு சாதாரணமாக ஆரம்பிச்சிருக்கலாம், இந்த நாள் உங்களுக்கு சாதாரணமாக ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனால் சாதாரணமாக முடிய போகிறதில்ல. ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட போகுது. தேவன் இந்த அற்பமான ஆரம்பத்தை அசட்டை பண்ண மாட்டார். உங்கள் கடனை தேவன் மாற்ற போகிறாரு. உங்கள் வீடு கட்டப்படும், உங்களோட லோன் அடைக்கப்படும், உங்களுடைய கேஸில் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. உங்கள் வியாதியின் படுக்கை மாற்றி போடப்படும். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை மாறும், அவங்களுடைய குணம் மாறும். பக்கத்து வீட்டோடு உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் மாறும், கணவன் மனைவி பிரச்சனை மாறும், எல்லா விதமான பிரச்சனைகளும் மாறப்போகுது. ஒரு நாள், அந்த ஒரு நாள் இன்றைக்காக இருக்கலாம். உங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நீங்கள் இதை விசுவாசிக்கும் போது தேவன் நிச்சயமாக அதை உங்கள் வாழ்க்கையில் நடக்க செய்கிறாரு. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றி அப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. இன்றைக்கு நீங்கள் இந்த கொடுத்துருக்கிற இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் நூறு மடங்கு பலன் தருகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குற ஏசப்பா, அந்த பிள்ளைகளுடைய எல்லா வாஞ்சைகளையும் நிறைவேற்றுங்கப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லாருடைய ரிக்வஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாறட்டும் ஏசப்பா. ஆமேன்.
வேத வசனம் சொல்லுது, சாயங்காலத்திலே அழுகை தங்கும், விடியற் காலத்திலே களிப்புண்டாகும் அப்படின்னு. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற உங்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் விடியற் காலத்திலே களிப்புண்டாகும்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுது. உங்களுடைய இந்த இரவு முடிஞ்சதுக்கப்புறம் நாளை காலை நீங்கள் எழுந்திருக்கும் போது உங்களுக்கு களிப்பு உண்டாகும். தேவனே அதை உங்களுக்காக செய்ய போகிறாரு. ஏன்னா அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர். நம்முடைய தேவன் இப்பேற்பட்ட தேவனாக இருக்கிறாரு. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறாராம். உங்களையும் என்னையும் உயர்த்துவது அவருக்கு எம்மாத்திரம். எளியவன் மேலே அவருடைய கண்ணு நோக்கமாக இருக்குது. அவங்களை எப்படியாவது உயர்த்தணுங்கிறது அவருடைய திட்டமாக இருக்குது. அவர்களை பிரபுக்களோடு உட்கார பண்ணுகிறாராம். மகிமை உடைய சிங்காசனத்தை சுதந்திரிக்க பண்ணுகிறாருன்னு வேதம் சொல்லுது. பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மேலே பூச்சக்கரத்தை வச்சாரு. அதனால் உங்களுக்கு நன்மைகள் செய்வது அவருக்கு மிக மிக லேசான காரியம். மோசே தன்னுடைய கையை சமுத்திரத்தின் மேலே நீட்டினான். அப்போது கர்த்தர் ரா முழுவதும் பலத்த காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார். ஜலம் பிளந்து பிரிந்து போயிட்டுன்னு வசனம் சொல்லுது. அப்போ அந்த இரவு இஸ்ரவேல் ஜனங்கள் முன்னேற முடியாமல் பின்னாடியும் போக முடியாமல் தவிச்சிட்டு இருக்கும்போது அந்த இரவு தேவன் இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில் அங்கே ஒரு அற்புதத்தை செய்கிறாரு. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு புதியதாக வழியை உருவாக்கி வெட்டான் தரையில் நடந்து போக செய்கிறாரு. அதே தேவன் இன்றைக்கும் ஜீவனோடு நம்மோடு நமக்கு உதவி செய்துட்டு இருக்கிறாரு. இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையில் நடந்து போனார்கள்னு வசனம் சொல்லுது. அவங்களுடைய வலப்புறமும் இடப்புறமும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றதாம். எப்பேற்பட்ட அற்புதம் பாருங்க. இன்றைக்கு உங்களுக்கு முன்னாடி இருக்கிற பிரச்சனையை இதே மாதிரி மாற்றுறதுக்கு தேவனுக்கு மிக மிக சுலபமான காரியம். யோபு தன்னுடைய சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினாராம். யோபுக்கு முன்னாடி இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் ரெண்டும் தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார்னு வேத வசனம் சொல்லுது. இன்றைக்கு எல்லாவற்றையும் இழந்து போய் வேதனையோடு இருக்கிற உங்களுக்கும் தேவன் இரண்டு மடங்கல்ல பல மடங்கு திரும்ப தர வல்லவராக இருக்கிறாரு. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என் தேவன் எனக்காக ஏதாயிலும் செய்வார்னு சொல்லிட்டு விசுவாசத்தோடு அவருக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக உங்கள் முன்னாடி இருக்கக்கூடிய செங்கடல் இரண்டாக பிளக்கப்படும். உங்கள் முன்னாடி இருக்கிற பெரிய மலை பெயர்ந்து போகும். உங்களுடைய பிரச்சனை ஒன்றுமில்லாமலாகும். நீங்கள் சுகமாய் தங்க போகிறீங்க. அம்மே நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன் ஏசப்பா. அமேன். இந்த பிள்ளைகளுடைய அப்பா எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் இப்பொழுது தப்புவிக்க போகிறீங்கப்பா. இந்த இரவு இந்த பிள்ளைகளுக்கான ஒரு பெரிய அற்புதத்தை நீங்கள் செய்ய போகிறீங்கப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது இந்த பிள்ளைகளுக்கு அது ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணணும்ப்பா. அவங்க எதிர்பார்த்திராத ஒரு முடிவை இந்த பிள்ளைகளுக்கு கொடுக்க போகிறீங்க ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலும் விசுவாசத்தை இப்பொழுது துவக்குங்க ஏசப்பா. அமேன், ஸ்தோத்திர ஏசப்பா. ஒரு பெரிய வாய்ப்பு அப்பா, ஒரு பெரிய தைரியமான முடிவை எடுக்கிறதுக்கு இந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க ஏசப்பா. அது இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை புரட்டி போடுற அளவுக்கு நன்மை செய்வதாக இருக்கணும் ஏசப்பா. இன்று இரவு சமாதானத்தோடு தூங்கி நாளை காலை அப்பா இந்த பிள்ளைகளை அற்புதமாய் சமாதானத்தோடு எழுந்திருக்க வைங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாப, நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.